அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 6/6/2024 வைகாசி மாதத்தோட அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதியானது இன்று இரவு ஆரம்பிக்கிறது. இன்று இரவு 7 மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. அது மாதிரி நாளை இரவு 6 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்குது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று நாம் சில புதிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கை நலனுக்காக செய்யும் பொழுது அது நல்ல பலன்களை தரும். அதே வகையில் நாளைக்கு வைகாசி அமாவாசையில் நம்முடைய பணப்பிரச்சனை, குறிப்பாக கடன் பிரச்சனை தீரவும், பொருளாதாரம் மேம்படவும், வறுமை, பணத்தட்டுப்பாடு, பண கஷ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ 3 முக்கிய வழிபாடுகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த மூன்றுமே ரொம்ப எளிமையானது. அதனால் நீங்கள் தொடர்ந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 3ல் ஏதாவது ஒன்று செஞ்சால் கூட நாளைக்கு அவ்வளவு புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. சில பேர்கிட்ட சில பொருள் இருக்கலாம், சில பேர்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். முடிஞ்சால் வாங்கி செய்யுங்க, இல்லைனா எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ நீங்கள் அதை செய்யுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நீங்கள் உங்கள் ஹாலில் வைக்க வேண்டியது. இதற்கு தேவை தேங்காய் சிரட்டை அல்லது கொட்டாங்குச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வேணும் நம்மளுக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் காஞ்ச தேங்காய் சிரட்டையாக இருந்தால் நல்லது. உள்பக்கத்தை சுத்தம் பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம பொருளாதாரம் மேம்படுவதற்காக, பணத்தை ஈர்ப்பதற்காக செய்யக்கூடியது. இப்போது இந்த மாதிரி ஒரு சிரட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட போகிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரியது. சனி பகவானோட தாக்கம் இருந்ததுனா தான் ஒருத்தவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை வருதுனாலே அங்கே சனி பகவானோட தாக்கம் இருக்குதுன்னு அர்த்தம். அவருடைய அருள் பெறுவதற்காக, அவருடைய பிரீத்தி பண்ணுவதற்காக நம்ம இந்த கருப்பு எள்ளு 1 டீஸ்பூன் நீங்கள் போட்டிங்கன்னா போதும், சரிங்களா? அடுத்தது நாளைக்கு வியாழக்கிழமை குபேர அமாவாசை அல்லது நம்ம என்ன சொல்வோம்னா குருவார அமாவாசைன்னு சொல்லுவோம். அதனால் அடுத்து நம்ம ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இந்த கருப்பு எள்ளு மேலே வைக்க போகிறோம். 5 ரூபாய் நாணயம்தான் வைக்கணுமா அப்படின்னு கிடையாது. வியாழன் கிழமை அப்படிங்கிறதால 5 ரூபாய் நாணயம் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் 1 ரூபாயோ 2 ரூபாய் நாணயம் கூட வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு அரை கைப்பிடி கல்லுப்பு. எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்குவதற்கு கல்லுப்பு அதுக்கு மேலே வைக்கிறோம், சரிங்களா? இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டார் அனைஸ், அன்னாச்சி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து முழுசாக கிடைச்சா ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தேடி பாருங்கள். எனக்கு வந்து முழுசாக கிடைக்கல, ஒரு இடத்துல உடஞ்சிடுச்சு. உங்களுக்கு முழுசாக கிடைச்சிது கடையில் அப்படின்னா நீங்கள் அதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா எது பெஸ்ட்டாக இருக்குதோ நீங்கள் அதை வந்து இந்த உப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், தனாகர்ஷண பொருள்லாம் வச்சாச்சா. இதை வந்து உங்கள் ஹாலில் எந்த இடத்துல வேணாலும் ஒரு ஷோகேஸோ இல்லை எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் கண்ணில் தெரிகிற மாதிரி வைக்கணும்லாம் கிடையாது. கொஞ்சம் மறைவாக கூட நீங்கள் சோஃபாக்கு கீழேயோ இல்லை சேருக்கு கீழேயோ டேபிளுக்கு கீழேயோ கூட வைக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நம்ம எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த அமாவாசை வருது இல்லையா, அன்று காலையில் அந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 5 ரூபாய் நாணயம் நம்ம குலதெய்வத்தை வேண்டி நம்ம அதை வைக்கிறோம். குபேரருக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதால அந்த நாணயத்தை வைக்கிறோம். அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி பொருள்களை எல்லாம் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். அடுத்த அமாவாசை என்று புதுசாக இதை மாதிரி பொருள்களை எல்லாம் நிரப்பி நீங்கள் வந்து உங்கள் ஹால்லேயே மறுபடியும் வைக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை, செலவுலாம் கம்மியாகிறத வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அல்லது பணமே தராதவங்க உங்கள் வீட்டுக்காரரோ யார் மூலமாவது பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குதோ அந்த பணம்லாம் உங்ககிட்ட வரும். உங்கள் கணவர் கை செலவுக்கு உங்களிடம் பணத்தை கொடுப்பார். அதை மாதிரி எந்த வகையிலாவது பணம் வந்து உங்ககிட்ட இருக்கும். எப்பொழுதும் கையில் சரளமாக பணம் புழங்கும். அதனால் முடிஞ்சவங்க இந்த பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நாளைக்கு தாராளமாக இதை செய்யுங்க. இப்போ அடுத்தது நகை சேருவதற்கு இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எளிய வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் நம்மிடம் அதிகம் சேர்வதற்கு நாம் நாளைய தினம் மாலை நேரத்தில் குபேர காலம் அப்படின்னு வரும். அமாவாசை குபேர காலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம் மிக்கது. மாலை 5:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் அந்த 3 மணி நேரத்தில் தங்கத்தை இதை மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பாக்ஸை எடுத்துருங்க. எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு வச்சுட்டு நீங்கள் வந்து இதற்கூட என்ன ஒரு பொருள், தன ஆகர்ஷண பொருள், சக்தி வாய்ந்த பொருள் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெல்லிக்கனியோட விதையை தான் நாளைக்கு நீங்கள் வைக்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், குபேரர் வந்து தன்னுடைய இழந்த செல்வத்தை எல்லாம் எப்படி பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெல்லி மரங்களை வளர்த்தார். அந்த மரங்கள் எவ்வளவு செழிப்பாக வளர்ந்ததோ அந்த அளவு அவருடைய செல்வ நிலையும் நல்ல செழிப்பாக வளர்ந்தது. அதனால் நெல்லிக்காய்க்கு குபேரருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு, தன ஆகர்ஷணத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. நெல்லிக்காய் தீபம் நம்ம பார்த்துருக்குறோம். நெல்லிக்காய் விதைகளை எண்ணெயில் போட்டு ஏற்றக்கூடிய தீபமும் நம்ம சேனலில் பார்த்துருக்குறோம். அதனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, அந்த சீடு ஒன்றே ஒன்றுத்தை எடுத்து இதை மாதிரி தங்கத்தோட வையுங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு எச்சில்லாம் படக்கூடாது. நைஃபால் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இதை மாதிரி வைக்கலாம். இப்போ எனக்கு தங்கமே இல்லை, எல்லா தங்கமும் அடமானத்தில் தான் இருக்குது, நான் வந்து இதை எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அடமான ரசீது அதில் வந்து இந்த ஒரே ஒரு விதையை வச்சு நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுடுங்க. அந்த அடமான நகைகள்லாம் நிச்சயமாக உங்களிடம் வெகு சீக்கிரம் உங்களிடம் வந்து சேருங்க.
எதுவுமே இல்லைங்க, என்கிட்ட தங்கமே இல்லை, அடமானத்துலேயும் நான் வைக்கலை, இனிமேல் தான் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க ஸ்வர்ணம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் பச்சை நிற பேனாவாலேயோ ஸ்கெட்சாலேயோ மார்க்கராலேயோ எழுதிட்டு அது கூட இந்த நெல்லி விதையை வச்சு நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து வைக்கலாம், அல்லது ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களுடைய பீரோவில் வந்து நீங்கள் வைக்கலாம். எந்த இடத்துல நீங்கள் நகை சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். இதை வந்து குபேர காலத்தில் நாளைக்கு உங்கள் பூஜை அறையில் இதை வச்சு நீங்கள் போட்டுடுங்க. மேலும் மேலும் தங்கம் என்னிடம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத போட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் இதை வந்து நீங்கள் வச்சிடலாம். அதனால் இதுவும் ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நாளை தினம் வந்து இதையும் நீங்கள் செய்யுங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் முகம் கை கால்லாம் கழுவிட்டு உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் வைக்க வேண்டிய பொருட்கள் தான். இதை ஒவ்வொரு மாதமும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நிறைய பேர் புதுசாக பார்ப்பாங்க, தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு அமாவாசை என்றும் இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக முன்னோரோட ஆசி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் முன்னோர் சாபம், அதாவது பித்ரு சாபம், அதுக்கப்புறம் குலதெய்வ சாபம், அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுடைய ஜாதகம் அமைப்பில் வரக்கூடிய அதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அந்த முன்னோர் சாபம் குறைவதற்கு நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் காலையில் நீங்கள் இதை ரெண்டு பொருளை மட்டும் உங்களுடைய நிலைவாசலில் வச்சு வைங்க. நிச்சயமாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய தலைமுறையினரை தேடி வருவாங்க. அப்படி அவங்க பார்க்கும்பொழுது வெளியிலே நமக்காக நம்முடைய தாகத்தை தணிப்பதற்காக தண்ணியும் அவங்கள வந்து மகிழ்விப்பதற்காக இனிப்பும் நம்ம வச்சிருக்கும் போது அவங்களுடைய பரிபூரண ஆசி நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு காலையில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம படையல் போடுறதோ இல்லை காகத்திற்கு சாப்பாடு வைப்பதோ நம்ம வைக்கலாம். மற்ற வழிபாடுகளையும் நம்ம செய்யும் பொழுது எல்லாமே முழு பலன் வந்து நமக்கு தரும். ஆக இந்த பதிவில் நம்ம 3 விஷயங்களை பார்த்துருக்கோம். உங்களால் என்ன முடியுதோ, என்ன பொருள் உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சு நீங்கள் நாளைக்கு நிச்சயம் ஏதாவது ஒன்றாவது செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.